நான் ஒரு இடம் கூறட்டுமா?
சொல்லு சம்பந்தா.
ஒரு முறை நம்ம வீட்டு டிவியில ஆத்தங்கர ஓரமா ஒரு கோவில், அங்க புஷ்கரணி அப்படின்னு திருவிழா நடக்கிறத காட்டுனீங்களே, இந்த வருஷம் யாத்திரை அந்த திருத்தலத்தை நோக்கி போகலாமாப்பா?
இவ்விடத்தில் உமக்கு ஏற்புடைய வில்வம் நிறைந்திருப்பதால் அடியேன் உம்மை பிரதிஷ்டை செய்து வணங்கவும் வைத்துள்ளீர். தினம் தினம் உமக்கு அபிஷேகம் செய்ய தீர்த்தம் கொண்டு வர நீண்ட தூரம் சென்று வருகிறேன். அதற்கு ஒரு உபாயம் காட்ட மாட்டாயா? கருணாகரா, கங்காதரா.
அகத்தியா, வருந்த வேண்டாம். கூடிய விரைவில் உன் எண்ணம் நிறைவேற்றப்படும்.
ஏய், யாராது? பக்தி பழமாகுது மச்சான்.
ஏய்
வாங்க வாங்க
மச்சான், பாருடா, பல்லு முளைச்சி பட்டாணி தின்ற வயசுல.
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை.
காற்றும் அவனால் இயங்கும், பெரும் கடலும் அவனால் உலவும். நேற்று இன்று நாளை எல்லாம் அவனால் என்றும் நடக்கும்.
இன்னும் 18 நாளைக்கு வருவான்.
18 நாளைக்கா?
அப்பாடா மச்சான், 18 நாள்
வரட்டுமா? மறக்காம வாங்க. நீங்க வரீங்களோ இல்லையா, நாங்க வந்துருவோம்.
3 வேளை சந்தோஷமா இருக்கும்.
ஏய், நீ ஒரு பிரசங்கம் பண்ணாத, வாடா உட்காந்து சாப்பிடுவோம்.
வீட்டுக்கே போவானா மாமா?
இதோ பாருங்க, இங்க நீ வரக்கூடாது, வரக்கூடாது. திருக்கோயில் கதவெல்லாம் திறந்துட்டே வந்தா நீ அடைச்சுட்டே வந்துட்டேனே. இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது.
ஏய் கத்தனா சத்தம் இல்லாம போயிடுது
ஏண்டா மாப்பிள, ஐயோ எப்பா 3 வேளை சோறு போடுறேன்னு கூட்டின்னு வந்தான்டா அவனுங்க.
மச்சான், முடியலடா. அட போடா
3 வேளை சோறு போடுறேன்னு எம்மா வந்துட்டா கூட்டின்னு போறானுங்க. இது பாத யாத்திரையாமா? ஐயோ நடக்க முடியலடா என்னால.
மச்சான், இன்னும் 50 கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குது.
எங்க தாத்தா கூட கண்ணில் தெர்றா. எப்பா மயங்க வந்துடுறேன் எனக்கு. ஐயோ
இன்னும் 50 கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குதுடா டேய்.
எப்பா.
நீ என்னடா சொல்ற? நீ என்ன சொல்ற? அங்க என்னடா பார்த்த? எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.
அண்ணா, அங்க நான் திறந்து பார்க்கச்சே இது இல்லைண்ணா, இந்த அஸ்தியே இல்லை.
ஏய், இது என் தோப்பனார அஸ்தி இல்லைன்னா அப்ப நீ பார்த்தப்ப அங்க என்னடா இருந்துச்சு? அவிஷ்ணு திறந்து பார்த்துட்டியா? ஏ அவிஷ்ணு, ஆண்டவா, இனி என்னென்ன நடக்க போகுது?
அண்ணா.
அவிஷ்ணு, அவிஷ்ணு, அவிஷ்ணு.
அகத்தியா, உன் அகத்தில் இருந்த குறை தீர்ந்ததா? வராகனால் கிழக்கே சென்ற ஆற்றை தனது கொம்பால் கீறி வடக்கு தெற்காக உயர்த்தி கொண்டு வந்துள்ளார்.
அடியவர்களின் அல்லல்களை அகற்றி அடியவர்க்கெல்லாம் அடியவனாய் அருள் தரும் தாங்கள் என்னை மட்டும் விட்டு விடுவீர்களா?
இதுதான் தலைமை கோட்டை.
அரே மாபோஸ், சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
வாழ்க நாதம் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, நம சிவாய வாழ்க நாதம் தாழ்.